கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். 2 நாளாகமம் 20வது அதிகாரம் 15வது வசனத்தினுடைய பின்பகுதி சொல்லுகிறது, நீங்கள் ஏராளமான கூட்டத்திற்கு பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, தேவனுடையது. எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தை ஆசாப்பின் புத்திரரில் ஒருவனாகிய லேவியின் மேல் ஆண்டவருடைய ஆவியானவர் இறங்கினதுனால அவர் சொன்ன ஒரு காரியம், யூதா கோத்திரத்தை பார்த்து அவர் சொல்லுகிறார், அதுவும் யோசேப்பாத்தை பார்த்து சொல்லுகிறார், அவர்களுக்கு விரோதமாக வந்த மக்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு விரோதமாக ஒரு கூட்டம் எழும்பி வருகிறது. இப்படி ஏராளமான கூட்டங்கள் அவர்களுக்கு எதிராக வந்தாலும் அவர் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன? நீங்கள் ஏராளமான கூட்டத்துக்கு பயப்படாமலும் கலங்காமலும் இரு. இது நம்மை ரொம்ப சேலஞ்சிங்காக, நமக்கு தைரியம் ஊட்டக்கூடிய ஒன்றாக, நமக்கு தெம்பு கொடுக்கக்கூடிய ஒன்றாக ஆண்டவர் சொல்லுகிறார், உனக்கு எதிராக கூட்டம் வரும், ஆனா நீ இந்த கூட்டத்தை கண்டு பயப்படாத, கூட்டத்தை கண்டு கலங்காத. அதனாலதான் யோசபாத்துக்கு ஆவியானவர் ஒரு மனிதனின் மூலமாக உரைக்கிறார் இந்த வார்த்தையை. ஏன்னா இந்த வசனத்தினுடைய கடைசி பகுதியை பாருங்க, இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, தேவனுடையது. உங்களுக்காக நீங்கள் யுத்தம் பண்ண வேண்டியதில்லை, ஆண்டவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். உங்களுக்கு விரோதமாய் வரக்கூடிய மக்கள் ஃபுல் மெஜாரிட்டியோடு வரலாம், பணபலத்தோடு வரலாம், அதிகாரத்தை வைத்துக் கொண்டு வரலாம். எப்படிப்பட்டவர்களாக அவர்கள் வந்தாலும் நீ அவர்களுக்கு பயப்படாதே. இது ஆண்டவருடைய வார்த்தையாக இருக்கிறது. என கண்பானவர்களே, நாங்கள் எதிராய் வரக்கூடிய குரூப் ஆஃப் பீப்புளை கண்டு நாங்கள் பயந்து விடக்கூடாது, கலங்கி விடக்கூடாது, நடுங்கி விடக்கூடாது. கவனமாக நாங்கள் அதை மேற்கொள்வதற்கு தேவையான பலனை ஆண்டவர் நமக்கு தந்தரணும். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, நிறைய நேரங்களில் எதிராய் வரக்கூடிய மக்களை கண்டு நாங்கள் பயப்படுகிறோம். ஆனால் என்னைக்கு நீர் சொல்லுகிறீர், பயப்படாத, கலங்காத, நீர் யுத்தம் செய்கிறவர். இதை உணர்ந்து நாங்கள் செயல்பட கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.